பல்வேறு துறைகளிலே சிறப்பாக சேவை புரிந்தவர்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக அவர்கள் வசித்த சாலைகளுக்கு அவருடைய பெயரையே சூட்டுவதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழக்கமாக தொடங்கியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு முதற்கட்டமாக 35 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக சினிமாவில் ஒரு முக்கிய நடிகராகவும் பிரபல நடிகராகவும் இருந்த மக்கள் கலைஞர் என்று அனைவராலும் பாராட்டப்பட்ட திரு ஜெய்சங்கர் அவர்கள் தமிழ் சினிமாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் அழைக்கப்பட்டார். அவருடைய பெருமையை போற்றும் விதமாக அவர் வசித்த சாலையினுடைய பெயரை ஜெய்சங்கர் சாலை என பெயர் சூட்டும் விதமாக அந்த பெயர் பலகையினை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். திரு ஜெய்சங்கர் அவர்களின் சார்பாக அவர் குடும்பத்தினர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜய் சங்கர், கண் மருத்துவன், நடிகர் ஜெய்சங்கருடைய மூத்த மகன். ரொம்ப எங்களுக்கு ஒரு என் பிரதர் சிஸ்டர் ரெண்டு பேருமே இங்க இருக்காங்க. ரொம்ப ஒரு எமோஷனல் மூமெண்ட் எங்களுக்கு. எங்களுக்கு முதலமைச்சர் ஐயா எவ்வளோ thank பண்றதுனே எங்களுக்கு தெரியல. நாங்கள் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா அப்பா வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர், ஜேம்ஸ் பாண்ட் கூப்பிடுவாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது என்ன, நிறைய ப்ரொடியூசர் உருவாக்கினாரு. நிறைய லைட் பாய்ஸ், நிறைய காஸ்டியூமர்ஸ், டிரைவர்ஸ், இவங்கெல்லாம் ப்ரொடியூசர் ஆக்கினாரு. நிறைய படங்கள் இலவசமா நடிச்சு கொடுத்திருக்காரு. அதை தவிர அவர் வந்து அவருடைய மர்சி ஹோம், இந்த மாதிரி நிறைய கருணை இல்லங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எப்பவுமே என் மனசுல ஒரு வருத்தம் இருந்துச்சு, என்னடா அப்பாக்கு யாரும் ஒன்றும் பண்ணலையே நம்ம அப்படின்னு ஒரு வருத்தம். ஆனா எல்லா கவலையும் போக்குறவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் இது, எவ்வளவு பெரிய விஷயம் இது. வந்து நான் வந்து அப்பாக்கு அவர் யார் யாருக்கெல்லாம் என்ன செய்யணுன்றது இந்த திராவிட மாடல் அரசு அவ்வளவு அழகா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் நம்ம முதலமைச்சர் ஐயா தான். அண்ட் யார் யாருக்கு என்ன செய்யணுமோ, யார் யாருக்கு என்னென்ன அவங்க டிசர்விங் அப்படின்னுவாங்க, அந்த டிசர்விங்க்கு எல்லாம் அவர் அழகா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நான் வந்து எங்களுக்கெல்லாம் பேச முடியல, என்னால் அவ்வளவு எமோஷனல் நாங்க இருக்கோம். அப்பா பேர்ல இது கிடைச்சது, அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆனர் இது சிஎம் அவர்கள் பண்ணது. அண்ட் இந்த திராவிட மாடல் அரசு எப்பவுமே கண்டினியூ ஆனோம். அண்ட் நிறைய பேருக்கு இவர்னால நல்லது நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை ரொம்ப நன்றி.
அவங்க ஃபேமிலி.